Anandhi talks hundred percent non stop entertainment.
பானுப்ரியாவை பார்த்து அப்படியொரு வார்த்தை சொன்ன யங் ஹீரோ கதறி அழுதுட்டாராம். செய்யாறு பாலு பேட்டி. ஐம்பத்தி ஏழு வயசாகிற நடிகை பானுப்ரியாவுக்கு மெமரி லாஸ் பிரச்சனை இருக்கிறதாவும் இளம் நடிகர் ஒருவர் அவரை பார்த்து ஒரு மாதிரியா பேசியதால அவர் கதறி அழுதார்னு செய்யாறு பாலு ரீசண்டா கொடுத்த பேட்டியில பேசியிருக்கிறது ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரிலீஸ் ஆன மெல்ல பேசுங்கள் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை பானுப்ரியா. சைதை தமிழரசியா பங்காளி படத்துல அவங்க நடிச்ச நடிப்பையெல்லாம் இப்ப இருக்க ஹீரோயின்ஸ் கனவுல நினைச்சு பார்க்க முடியாதுன்னு செய்யாறு பாலு சொல்லியிருக்காரு. மெல்ல பேசுங்கள் படத்துல இன்ட்ரோவான பானுப்ரியா நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சு தென்னிந்திய சினிமாவில் முன்னணி ஹீரோயினா திகழ்ந்தவங்க. சத்ரியன், தளபதி, அழகன், பரதன், சுந்தரகாண்டம், அமரன், வானமே எல்லை, நீங்க நல்லா இருக்கணும், உழவன், சக்கரவர்த்தின்னு பல படங்கள்ல ஹீரோயினா நடிச்ச பானுப்ரியா குணச்சித்திர கேரக்டர்லையும் அம்மா வேடங்கள்லையும் அதுக்கப்புறம் நடிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல தனுஷ் நடிச்ச த்ரீ படத்துல தனுஷுக்கு அம்மாவா பானுப்ரியா நடிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன சிவகார்த்திகேயனோட அயலான் படத்துலையும் பானுப்ரியாவுக்கு அம்மா கேரக்டர் தான். பல படங்கள்ல முன்னணி ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த பானுப்ரியாவுக்கு சமீப காலமா மறதி நோய் ஏற்பட்டு இருக்கிறதாவும் அவங்களே ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காங்கன்னு செய்யாறு பாலு தன்னோட புதிய வீடியோவில் சொல்லியிருந்தாரு. முன்னாடி மாதிரி வசனங்களை நினைவுல வச்சுக்கிட்டு பேச முடியலன்னு அதன் காரணமா தான் சினிமாவில இருந்து நடிக்கிறதே நிறுத்திக்கிட்டேன்னு பேசியிருந்தாங்க. ரீசெண்டா ஒரு படத்துல நடிக்கிறப்போ ரொம்பவே வசனங்களை மறந்துட்டு தவித்தேன் என்றும் அந்த படத்துல ஹீரோவுக்கும் அந்த ஹீரோயினுக்கும் நிறைய காம்பினேஷன் காட்சிகள் இருந்த நிலையில ஒன்னு டைலாக மாத்து இல்ல இந்த அம்மாவை மாத்துன்னு அந்த நடிகர் பேசியதா செய்யாறு பாலு பகீர் கிளப்பியிருக்காரு. யாரு அந்த நடிகர்ன்றதை பத்தி பானுப்ரியா அந்த இன்டர்வியூல ரிவீல் பண்ணாம தன்னோட பக்குவத்தை இப்படி ஒரு பிரச்சனையிலையும் அவங்க விட்டு விடலன்னு செய்யாறு பாலு பானுப்ரியா பத்தி பேசியிருக்காரு. எயிட்டிஸ் ரீயூனியன் நிகழ்ச்சிகளை நடிகர்கள் நடத்துறப்ப கூட தன்னை அவங்க அழைப்பது கிடையாதுன்னு அவ்வளோதான் சினிமான்னு ரொம்பவே வருத்தப்பட்டும் பானுப்ரியா பேசியிருப்பதா சொல்லியிருந்தாரு. நடிகர்களோட வீட்டில் நடக்கிற திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு ராதிகா சரத்குமார், மீனா இந்த மாதிரியான நடிகைகளை எல்லாருமே தவறாமல் அழைத்து வராங்க. ஆனா பானுப்ரியாவை எங்கேயுமே பார்க்க முடியலன்னு நினைச்ச ரசிகர்களுக்கு இதுதான் காரணம்ன்றது இப்ப தெளிவாகி இருக்கும்னு அவர் தன்னோட புதிய வீடியோவில் பேசியிருந்தாரு. பானுப்ரியாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சினிமா உலகம் கண்டிப்பா கொடுக்கணும்னு பேசியிருந்தாரு.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.